பங்குனி உத்திரம் முருகனின் அற்புதமான திருநாள். அந்த ஒரு நாள் தடங்கல்கள் எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய நாள், சாப விமோச்சனத்திற்கான ஒரு நாள். முருகா என்னை காப்பாற்றணும் இந்த ஒத்த வார்த்தைக்கு முருகன் ஓடி வந்து இறங்கி நமக்கு எல்லா துன்பத்தையும் போக்கும். அதான் முருகா என்ற சொல்லுக்கு உருகாதவர் எவரும் இல்லை. நம்ம முருகனை நினைத்து கொண்டு சரணாகதியோடு நம்ம எப்பொழுதும் போல் நம்ம எல்லாமே படைச்சிருப்போம். பானக்கத்தை வைத்து படைக்க வேண்டும். பங்குனி உத்திரத்தை மிஸ் பண்ணாதீங்க. வீட்டில் போடக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம், அது கண்டிப்பாக உங்கள் உடம்பில் எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் உடைந்துவிடும். முருகன் கண் பார்வையில் அவர் வைத்திருக்கும் பொருளோடு அருளோடு நல்லபடியாக எல்லா விதமான சக்ஸஸ், வெற்றி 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 வெற்றிவேல் முருகனுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய நாளாக இருக்கும். நம்ம சரணாகதியோட முருகனுக்கும் நமக்கும் ஒரு சரணாகதி இருக்கட்டும் அன்னைக்கு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு ஆன்மீக பதிவு. பங்குனி உத்திரம் முருகனின் அற்புதமான திருநாள். அந்த ஒரு நாள் சிறப்பாக நம்ம வேண்டியதெல்லாம் கிடைக்க முருகனுடைய அருளோடு பொருள், அவருடைய வேலோடு கையோடு இருக்கும் பொருளோடு நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். தடங்கல்கள் எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய நாள், சாப விமோச்சனத்திற்கான ஒரு நாள். நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீவினைகள், வினைகள், வியாதிகள் அறுக்கும். உச்சி முதல் பாதம் வரை எல்லா வகையான தடங்கல்களையும் உடம்புல இருக்கக்கூடிய ஊழ்வினை அப்படின்னு சொல்லுவாங்க, வினைகள். இந்த வினை தீர்க்கும் அற்புதமான ஒரு வேல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முருகப்பெருமானின் வேல். அருகன் என்ற மிகப்பெரிய ஒரு தொல்லை, அதாவது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அரக்கனாக உள்ளுக்குள்ளேயே எவ்வளோ வியாதிகள் இருந்துக்கிட்டே இருக்கும், தடைகள் இருக்கும், வியாதிகள் இருக்கும். இந்த வேல் வந்து உள்ளே பாஞ்சிச்சுன்னா, அதோடைய சக்திகள் பாஞ்சிச்சுனாக்கா முருகன் உள்ளே சென்றால் மூன்று வகையான சக்திகள் உள்ளே போகும் உடம்புக்குள்ளார். எப்போ வேலை நாம் பார்த்து வணங்கும் பொழுது, முருகனை முருகா என்று கூப்பிடும் பொழுது, முருகா என்னை காப்பாற்றணும் இந்த ஒத்த வார்த்தைக்கு முருகன் ஓடி வந்து இறங்கி நமக்கு எல்லா துன்பத்தையும் போக்கும். அதான் முருகா என்ற சொல்லுக்கு உருகாதவர் எவரும் இல்லை. குழந்தையாக பார்க்க பார்க்க பரவசமாக பார்த்து கொண்டே இருக்கலாம் என்ற ஒரு மிகப்பெரிய கடவுள் யார் கேட்டிங்கன்னா முருகப்பெருமான். அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகு என்ற சொல்லுக்கு முருகா. நீ அழகை கொடுத்து என்ன சக்தியை கொடுக்குற, நான் அழகு குத்தி வாழ்ந்து வரேன்னு சொல்கிற அற்புதமான நாள் தான் பங்குனி உத்திரம். உங்களுடைய நேர்த்தி கடன், காவடி எடுப்பாங்க, அழகு குத்திக்குவாங்க. இப்படி பல விஷயங்கள் நேர்த்தியாக நடக்கக்கூடிய அந்த ஒரு நாள், அந்த திருநாள் நம்ம முருகனை நினைத்து கொண்டு சரணாகதியோடு நம்ம எப்பொழுதும் போல் நம்ம எல்லாமே படைச்சிருப்போம். பானக்கத்தை வைத்து படைக்க வேண்டும். பானக்கம் ஒன்றும் கிடையாது, தண்ணி, வெல்லம், ஏலக்காய், அவ்வளோதான்.
தண்ணி நல்லா வச்சுக்கோங்க, வெல்லத்தை கலந்து ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டிங்கனாக்கா அதான் பானக்கம். அதை ஒரு டம்ளர் கொடுத்து பாருங்கள், முருகனுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். அந்த காவடி எடுத்துறவங்களுக்கு அந்த பானக்கம் தான் அந்த காலத்தில் கொடுப்பாங்க. பதகம் பனகாத சரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அந்த பானக்கம் அருமருந்தாக அன்னைக்கு வந்து ஆசீர்வதிக்கப்படும். அந்த கோயிலில் காவடி தூக்கிட்டு வந்து அந்த பானக்கத்தை கொடுத்து பாருங்கள், அது பெரிய எனர்ஜியாக இருக்கும். தூக்கிட்டு வராங்க, களைச்சி போவாங்க, அந்த பானக்கத்தை ஊற்றிக்கிட்டே வருவாங்க, அவ்வளோ எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்கும். முருகன் சக்தியோடு பொருளாக அது பிரசாதமாக முருகன் கொடுக்குற விஷயம். இப்படி பங்குனி உத்திரத்தை மிஸ் பண்ணாதீங்க. வீட்டில் போடக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம், ஒரு தட்டில் விபூதியை பரப்பிக்கோங்க, ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க, அதில் ஒரு லெமன் வச்சு ஒரு வேலை குத்தி வச்சுருங்க. வேல் இல்லையா, முருகனோட படத்தை நீங்கள் வச்சாலே போதுமான விஷயம். அப்போது அதில் ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. விளக்கு ஏற்றிக்கோங்க, முன்னாடி அந்த தட்டுக்கு முன்னாடி கூட விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய சங்கல்பத்தை வைத்தாலே போதுமான விஷயம். முருகா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது தீர்த்து வை, முருகா எனக்கு இவ்வளோ வியாதிகள் இருக்குது தீர்த்து வை, இது ரொம்ப நாள் இருக்குது முருகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வார்த்தை இருக்குல்ல முருகா, அது பெரிய விஷயம். ஓம் சரவண பவ, இந்த வார்த்தையை இந்த மந்திரத்தை பங்குனி உத்திரத்தில் அன்னைக்கு அந்த பங்குனி அந்த காலையிலையும் சாயந்தரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் முருகனை படத்தை பார்த்தாலோ இல்லை நான் வேலை பார்த்துக்கிட்டோ ஓம் சரவண பவ என்னுள் எல்லா தடைகளையும் விலக்கி வைப்பாயாக, நான் இன்று முதல் சுத்த தேகம், முழுசு உச்சி முதல் பாதம் வரை கட்டுகள், வேறு எந்த தடைகள் இருந்தாலும் உடைத்தறிவாகன்னு சொல்லிட்டு சும்மா ஜஸ்ட் சங்கல்பம் வைங்க. அது கண்டிப்பாக உங்கள் உடம்பில் எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் உடைந்துவிடும். எப்பொழுதுமே முருகன் என்ற அந்த ஒரு வார்த்தைக்கே அது கட்டு அவிழ்ந்துவிடும். அந்த வேலில் சஸ்திரபந்தம் சொல்லுவாங்க. நம்மளுடைய ஐயா பாம்பன் சுவாமி அவர்கள் அழகாக அதில் கொடுத்துருப்பாங்க வேலையை. உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி அந்த வேலை வச்சுக்கிட்டாலும் சரி, சஸ்திரபந்தத்தை வேலாக இருந்தாலும் சரி நிறையாவே கிடைக்கிது இல்லையா? சஸ்திரபந்தம்னு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கிது. ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, அன்று ஒரு நாள் நம்ம ஓம் சரவண பவ அப்படிங்கிறது ஒரு 108 தடவை இல்லைனா 27 தடவை நீங்கள் நான் அந்த நாமத்தை உச்சரித்தாலே போதும், நீங்கள் அன்று முழுவதும் சுத்த தேகி. உங்களுடைய தடங்கள் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். முருகன் அருளோடு பொருளோடு நம்ம அன்றைக்கி நாள் திருநாள் சூப்பராக அமையும். இப்படி முருகன் அருளோடு பங்குனி உத்திரம், இந்த பங்குனி உத்திரம் சிறப்பானது. 69 வருஷம் ஒரு தடவை வரக்கூடிய சந்திர கிரகணத்துக்கு அடுத்த நாள் பங்குனி உத்திரம் வருது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த சந்திர கிரகணத்தோடு வரக்கூடிய பங்குனி உத்திரம் உங்களுடைய மிகப்பெரிய அளவிலான ஒரு வேண்டுதல்களை நிறைவேற்றும். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒன்றோட ஒன்று அப்படியே கனெக்ட் பண்ணி நல்ல நல்ல விஷயங்களாக நல்ல நல்ல நாட்களாக அமைந்து கொண்டிருக்கிறது. இது 69 வருஷம் கழித்து வரக்கூடிய ஒரு பங்குனி உத்திரம். இப்படி உங்களுக்கு சந்திர கிரகணத்தோடு வரக்கூடிய ஒரு அற்புதத்தை தரக்கூடிய நாள் இது. வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வேண்டுதல்கள் வைக்கும் மனசார வேண்டுங்க. இல்லாட்டா ஒரு பேப்பரில் எழுதி அந்த தட்டில் வச்சுருங்க. விபூதியில் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு தட்டில் விபூதியில் முக்கோணம் வரைஞ்சி நடுவில் லெமன் வச்சு அதை வேல் குத்துங்கன்னு சொன்னேன் இல்லையா. இந்த லெமன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அதை நம்ம புழிஞ்சு வாயில் ஊற்றிக்கலாம். தீராத வியாதிகள் யாருக்கு இருந்தாலும் தீரும். சும்மாவே நம்ம வியாதி இல்லை, வருங்காலத்துக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக கூட நம்ம அதை வச்சுக்கலாம். அந்த லெமன் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் புழிஞ்சு ஊற்றிடலாம். அந்த வேல் வச்சுருந்திங்கன்னா அதை பத்திரமா அப்படியே வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஃபோட்டோ தான் வச்சுருந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா வணங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. இப்படி அற்புதம் செய்யும் இந்த விபூதி, நீங்கள் இந்த முக்கோணம் போட்டிங்க இல்லையா, அந்த விபூதியை எப்பொழுதும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டப்பாவில் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தட்டில் விபூதி ஒரு முக்கோணம் போட்டிருக்கீங்க, முக்கோணத்துக்கு நடுவில் தான் அந்த லெமன் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ஓம் சரவண பவன் சொல்லியிருக்க போகிறோம். இல்லைன்னா முருகான்னு சொன்னாலே போதுமான விஷயம். இப்படி சக்தியான விபூதியை நாம் மனதார எடுத்துகிட்டு போயிட்டோம்னா காரிய சித்தியாகும். அதனால் இந்த பங்குனி உத்திரம் சிறப்பான ஒன்று, நல்ல நல்ல நாட்களாக வந்து கொண்டிருக்கிறது. ஸோ முருகன் கண் பார்வையில் அவர் வைத்திருக்கும் பொருளோடு அருளோடு நல்லபடியாக எல்லா விதமான சக்ஸஸ், வெற்றி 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 வெற்றிவேல் முருகனுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய நாளாக இருக்கும். நம்ம சரணாகதியோட முருகனுக்கும் நமக்கும் ஒரு சரணாகதி இருக்கட்டும், அன்னைக்கு வெற்றி கிட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.